இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான். சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான். வெறும் இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான். அந்த இருநூறு ரூபாய்க்கு பாடுபடுறவங்க கூட ஒரு இரநூறுவா சும்மா கொடுத்தா நீ எந்தடா எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான். இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபது ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிங்க.
ஏடிஎம்கே கேண்டிடேட்டும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான். அவர் சிங்கை ராமச்சந்திரனும் கொஞ்சம் ஈக்குவலான கேண்டிடேட் கேண்டிடேட் தான். பட் இந்த டைம் கொஞ்சம் மாற்றம் வேணும். டிஎம்கேன்னு யாரோ ஒருத்தர் வந்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த டைம் பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பீரியட்ல தான் வந்து எல்லா விலைவாசிகளும் அதிகமானது அவங்க பீரியட்ல தான். அவங்க மெயினாக வந்து மக்களோட காசு திருடுறதுக்கு அவங்க வராங்களோ மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இப்போ இருக்க ஆளுங்கட்சியாகட்டும், இல்லை இதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுங்கட்சியாகட்டும், இல்லை காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாருமே அப்படித்தான்.
அதாவது முட்டா ஜனங்க. அவர் வந்துட்டு என்ன வேணாலும் போய் சொல்லுவாரு, முட்டாத்தனமா காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அது முட்டா ஜனங்க. அறுபது வருஷமா ஆண்ட காங்கிரஸ் என்னத்தை செஞ்சுச்சு? ஒரு பதினஞ்சு வருஷம் ஆண்ட பிஜேபி வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இந்தியா லெவல்ல பெரிய லெவல்ல கொண்டு போயிருக்கு.
அவரை பார்த்து ஏடிஎம்கேக்காரங்க, டிஎம்கேக்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் கற்றுக்கணுங்க.
இப்போ வந்து டிஎம்கேவோட பிம்பத்தையும் ஏடிஎம்கேவோட பிம்பத்தையும் வந்துட்டு annamalai ஒரு ஆளாக நின்று எல்லாத்தையும் உடச்சிட்டு இருக்கிறாரு. தாமரைக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னா நம்ம தமிழ்நாடே வந்து இந்தியாவில் முதன்மை மாநிலமாக மாறும்.
முன்னாடி எல்லாமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே இருந்துச்சுன்னா அது காரணம் வந்து ஒவ்வொருத்தர் வந்து கலைஞருக்காகவும், ஒவ்வொருத்தர் ஜெயலலிதா அம்மாக்காகவும், ஒவ்வொருத்தர் எம்ஜிஆருக்காக. அந்த பீரியட் முடிஞ்சிச்சுங்க. அந்த மாதிரி ஆட்கள் முடிஞ்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது ஃபுல்லாமே யங்ஸ்டர்ஸ் நிறைய இருக்காங்க.
மாற்றி மாற்றி அறுபது வருஷமா இவங்க கிட்ட பட்டு நம்ம கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். ஒரு படித்த ஆளுக்கிட்ட நம்ம கீழே இருப்போமே, அவர் நிறைய பண்ணுவார். ஒரு கட்சி ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும், அவங்கள அகேன்ஸ்டாக ஒருத்தர் பேசுனாங்கன்னா கண்டிப்பாக எப்படின்னா அவங்கள ஒரு கோமாளி வேஷம் காட்டிடுவாங்க. எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம விஜயகாந்த் அண்ணாவில் எப்படி கோமாளி பண்ணாங்க.
அதாவது தமிழகத்தில் ஒரு புதிய புயல், அரசியல் புயல் புறப்பட்டுருக்கு. அது அப்படிதான் சொல்லணும். ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால சரித்திரத்தை இன்னைக்கு புரட்டி போடக்கூடிய ஒரு புயலாக வந்து annamalai வந்திருக்காரு.
இளைஞர்கள் நாட்டை ஆளணும்னு சொல்லுவாங்க, படித்தவங்க ஆளணும்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்காரு, நாட்டை பற்றி எல்லாம் தெரியும். அதனால அவர் அந்த ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது செய்வாருன்ற ஒரு இது.
annamalai அண்ணனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் annamalai வேற லெவலில் இருக்காரு. அவருடைய ஓப்பனாக பேசுகிறாரு, வெளிப்படையாக இருக்காரு. அதான் annamalai. பட் ஏடிஎம்கே கேண்டிடேட்டும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான். அவர் சிங்கை ராமச்சந்திரனும் கொஞ்சம் ஈக்குவலான கேண்டிடேட் கேண்டிடேட் தான். பட் இந்த டைம் கொஞ்சம் மாற்றம் வேணும்.
annamalai எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கொஸ்டின் கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறதுனாலயே இப்போ ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. எல்லா வகையிலுமே திருடுறத திருடுறதாகட்டும், இப்போ இல்லை கஞ்சா, இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் காலேஜ் பிள்ளைங்களாம் அந்த விஷயத்துல நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் மெயினாக அவர் வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே கம்மியாயிருக்கு. இன்னும் கம்மியாகும். ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை குழந்தைங்களுக்காகவும் நாளைக்கு வர தலைமுறையாகட்டும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அவரை பார்த்து ஏடிஎம்கேக்காரங்க, டிஎம்கேக்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் கற்றுக்கணுங்க. இத்தனை வருஷமா அவங்க பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. ஜனங்களுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு எதுவுமே அவங்க நல்லது பண்ணல.
இவர் வந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. மோடிஜி தான் வந்து இந்த நாட்டையே காப்பாத்திட்டு இருக்காரு. அவங்களை பார்த்து இவங்க கொஞ்சமாவது கத்துக்கிட்டாங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். ஆனா annamalai அண்ணா நல்லா பண்றாருங்க.
திமுக ஆட்சி இந்த மூணு வருஷத்துல வந்து பெருசா ஒன்றும் இல்லை, எதிர்பார்ப்புக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. எதனால அப்படின்னா அவங்க வாக்குறுதி கொடுத்ததை எதுவுமே நிறைவேற்றவே இல்லையே. எந்த இதை நிறைவேற்றி இருக்காங்க? இலவச பேருந்தும் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இலவசமாக ஏறி போறீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. யார் வீட்டு காசுல போய்கிட்டு இருக்காங்க? அது கவர்மெண்ட் காசு. அப்படி இருக்கிறப்ப டாஸ்மாக்கை வந்துட்டு மூடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இளமை விதைகளும் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்போ குறைச்சிங்க? எதுவுமே குறைக்கவே இல்லையே. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றவே இல்லையே. எல்லாத்தையுமே பண்ணியாச்சுன்னு சொல்றீங்க. சென்னையில் வந்துட்டு அவ்வளோ கோடி செலவு பண்ணி மழை வந்துச்சுன்னா சரி பண்ணுறோம்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சரி பண்ணீங்க? எதுவுமே சரி பண்ணலையே. அப்படி தானே இருக்கு. அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சு? ஏன் எந்த எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? போதைப் பொருள் அதிகமாகிட்டு இருக்கு, கஞ்சா அதிகமாகி போயிட்டு இருக்கு. சரக்கு கடை வந்து கம்மி பண்ணுங்கன்னு சொன்னால் கம்மி பண்ணுறது இல்லை. சரக்கு கடையில் எல்லா பேருமே வந்து ஃபுல்லாக எந்த நேரம் குடிச்சிக்கிட்டே இருந்தானாக்கா அவன் சாக வேண்டியது. மூளை வந்து மழுங்கி போய் கிடக்கு எல்லாத்துக்கும். அவங்க வந்து கொடுத்த வாக்குறுதியை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து சொன்ன விஷயத்த கரெக்டாக சரி பண்ணணும். எதுவுமே பண்ணல. அவங்க சும்மா மேலோட்டமாக வந்து பண்ணிட்டு விட்டாங்க. எதுவுமே வந்துட்டு அவங்க கொடுத்த வாக்குறுதியை வந்துட்டு டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் மூடிக்கிட்டு இருக்காங்க. கல்லை கொண்டு வந்தால் கூட விவசாயிகளுக்கு நல்லது, அதை கொண்டு வந்திருக்கணும். அதையும் கொண்டு வரல. டாஸ்மார்க் இன்னி மூடிக்கிட்டே இருக்காங்க. எப்போ மூடுவாங்கன்னு தெரியல. இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மார்க் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான். சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான். வெறும் இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான். அந்த இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுறவங்க கூட ஒரு இரநூறுவா சும்மா கொடுத்தா நீ எந்தடா எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான். இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபது ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிங்க. நான் எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு. நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம், நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக காரன். எனக்கு தான் இந்த திருட்டு பேக பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி எனக்கு தான் இந்த திமுக திருட்டுத்தனம் தெரியும். என்னோட பேர் தம்பி துரைங்க. நான் சொடல மாடம் கும்பிட்றவங்க. என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க. எனக்கு பேர் எங்க அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் சென்னை கடற்கரையில் வச்ச பேர் தம்பி துரைங்க. இங்கே இருக்க சுப்பிரமணிய சாமியும் இங்கே இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் திமுக இல்லைங்க. நான் பக்கா திமுக காரனுங்க, திமுகவுக்கு பிறந்தவன். எனக்கு தெரியுமுங்க இந்த திமுக காரன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுமா, என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவான்னு. அறுபது ஆண்டு காலமாக இந்த தமிழக மக்களை தமிழ் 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 தமிழ்னு சொல்கிறான் இல்லையா. ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேட்போம்யா, அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டாக சொல்லிருமியா, சித்திரை வைகாசி சொல்லாதியா.
ஆக்சுவலாக காங்கிரஸ் கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள் மட்டும்தான் அவங்களால கொடுக்க முடியும் இல்லையா, அவங்க எதுவும் செய்ய முடியும். ஏன்னா அவங்க வரதே வந்து மக்களோட வரி பணத்தை சுரண்டுறது அவங்களே வராங்க. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அவங்க வரல, அவங்களுக்கு அவங்க நல்லா இருந்துக்கணுன்றதுக்காக தான் வராங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் குறைக்கிறது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பீரியட்ல தான் வந்து எல்லா விலைவாசிகளும் அதிகமானதே அவங்க பீரியட்ல தான். அவங்க மெயினாக வந்து மக்களோட காசு திருடுறதுக்கு அவங்க வராங்களோ மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இப்போ இருக்க ஆளுங்கட்சியாகட்டும், இல்லை இதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுங்கட்சியாகட்டும், இல்லை காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாருமே அப்படித்தான்.
நான் ஏன்னா ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆன annamalai எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். ஏன்னா ஒரு நல்லா படிச்சுட்டு ஐபிஎஸ் வேலை சாதாரண வேலை கிடையாது. ஏன்னா ஒரு ஆக்டர் கிடையாது, செலிபிரிட்டியெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஒரு நார்மலாக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இவ்வளோ படிச்சு இவ்வளோ பெரிய வேலைக்கு போய் அங்கே பார்த்தோன்னா சூப்பர் சூப்பர் க்ளீன் எதுவுமே இல்லாமல் ஒரு நல்லபடியாக வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு ஒருத்தர் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நான் நம்மளை வந்து இது ஒரு கட்சி பிஜேபின்னு ஒரு பெரிய கட்சியில் இங்கே வந்துட்டு பெரிய லெவலுக்கு பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நம்ம சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே, என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போமே. மாற்றி மாற்றி அறுபது வருஷமாக இவங்க கிட்ட பட்டு நம்ம கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோம். ஒரு படித்த ஆளுக்கிட்ட நம்ம கீழே இருப்போமே, அவர் நிறைய பண்ணுவார். ஒரு கட்சி ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் அவங்கள அகெயின்ஸ்டாக ஒருத்தர் பேசுனாங்கன்னா கண்டிப்பாக எப்படின்னா அவங்கள ஒரு கோமாளி வேஷம் காட்டிடுவாங்க. எக்ஸாம்பிள் சொன்னால் நம்ம விஜயகாந்த் annamalai எப்படி கோமாளி பண்ணாங்க, அதே மாதிரி annamalai யும் ட்ரை பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு முடியல. ஆனால் இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியுமே நடுங்கிறது ஒரே ஒரு ஆள்னா நம்ம கட்சியும் கூட சொல்ல வேணாம், அந்த annamalaiங்க ஒரு நேமுக்கு இந்த ரெண்டு கட்சியுமே இன்னைக்கு பயங்கரமாக நடுங்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் ஆகட்டும், கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் நடக்காத ஹிஸ்ட்ரி எம்ஜிஆர் இருக்கார்ல, அவரை விட பெரிய மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மேக் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு அண்ணன் தான் annamalai அண்ணன்.
உதயநிதி ஸ்டாலின் பரம்பரை பரம்பரையா வந்துட்டு வாரிசு அடிப்படையா கொண்டு தான் வந்துட்டு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இடையில வந்துட்டு கலைஞர் இருந்தாரு. கலைஞருக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவரோட பையனை கொண்டு வந்தாரு. இப்போ ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டாலின் இடையில என்ன சொன்னார்னா, அவரோட பையனையெல்லாம் நான் அரசியலுக்கே நான் வரமா விட மாட்டேன், அரசியல் இதுக்கே நான் இது பண்ண மாட்டேன்னு தான் சொன்னார். ஆனால் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்தது உதயநிதி ஸ்டாலினை தான் கொண்டு வந்திருக்கிறாரு. இதே மாதிரி அவங்க பொய்யை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு கலாச்சாரமே கஞ்சா கலாச்சாரமாக மாறிட்டு இருக்கு, போதைப் பொருள் கலாச்சாரமாக மாறிட்டு இருக்கு. இதை பற்றி யாருமே மக்கள்கிட்ட வந்துட்டு விழிப்புணர்வாக கொண்டு போக முடியல. நம்ம இப்போ பிஜேபி தான் வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சா இது போதைப் பொருள் இதில் மாட்டினதே வந்துட்டு திமுகவோட ஒரு பொறுப்பில் இருந்தவர் தான் வந்து மாட்டியிருக்கிறாரு. இது மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இப்போ வரையும் இந்த வயசானவங்க இந்த நார்மல் கேட்டகரியில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிம்பம் என்னைக்கு உடையுதோ அப்போதான் தமிழ்நாட்டில் வந்துட்டு நல்ல எதிர்காலம் வந்து பிறக்கும்.
அவர் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்காரு, நாட்டை பற்றி எல்லாம் தெரியும். அதனால அவர் அந்த ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது செய்வாருன்ற ஒரு இது. அவர் கேட்குற கேள்விகளுக்கு நல்லா பதில் சொல்கிறாரு. மற்ற இது வரைக்கும் வந்தவங்க யாரும் படிக்காதவங்க தான். இப்போ இவர் படித்து எல்லாத்தையுமே நல்லா இது பண்ணுறதுனால எல்லாத்துக்கும் அவர் பிடிக்கும்.
annamalai அவர்கள் வந்தா தமிழ்நாட்டுல வந்து எந்த மாதிரி மாற்றம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மது இது வந்து கம்மியாயிக்கும். மது இருக்கிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிரும். மற்றபடி வேலை வாய்ப்புகள், தொழில் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழே இருந்து நிறைய பேர்த்துக்கு வீடு கொடுத்துருக்காங்க மோடிஜி மூலியமா. அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி எல்லாத்துக்கும் வீடு வீடாக தண்ணி வருது. நல்லா இப்போ நிறைய திட்டங்கள் இருக்குங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அதையெல்லாம் இப்போ annamalai அண்ணா மட்டும் இங்கே ஜெயிச்சு வந்தாருன்னா அந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்லா போகும்.
வடிகால் நிவாரணத்துக்கு ஐயாயிரம் கொடுத்தது என்ன ஆச்சுன்னே தெரியல, கடப்பில் கிடக்கு, அதுக்கு பதிலும் வரல. கேட்டால் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது பைசா கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவே தெரியணும்ல.
அண்ணா, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் முதல்வர் உங்கள் நல்லதுக்காண்டி தானே நான் பெட்ரோல் டீசல் அதுக்கப்புறம் கேஸ் இதெல்லாம் அமௌண்ட்லாம் கம்மி பண்ணியிருக்கோம்.
ஆ என்னத்த கம்மி பண்ணாரு? இனிமேல் ஆட்சிக்கு வந்தால் கம்மி பண்ணுறேன்றாரு. ஏன் மூணு வருஷமா ஆட்சியில் தான் இருக்காரு, அவர் பண்ண வேண்டியதானே. இந்தியா கூட்டணி வந்த வந்ததுக்கப்புறம் நாங்கள் கையெழுத்து போடுவோம், நீட்டு நீட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற மாணவன்லேருந்து எல்லா பேர்த்தையும் ஏமாற்றி நாசம் பண்ணி வச்சுருக்கீங்க. நீட்டு வந்து பண்ணவே முடியாதுன்றது தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது, ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கீங்க. அது என்ன விதத்தில் நியாயம்? மாணவர் பூரா குழப்பத்தில் இருக்கீங்கல்ல. ஒரு தெளிவான ஒரு முடிவுக்குள்ள வரணும். நீங்கள் பேசி அதை விட்டு விட்டு நீட்டில் வந்து நான் ரகசியம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லை. அது மாணவர்கள்ட்ட ஒரு பெரிய தப்பு இல்லை நடக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் இந்தியா கூட்டணி வந்தோடனே நாங்கள் ஜெயிச்சு வந்துட்டு நாங்கள் நீட்டை தள்ளுபடி பண்ணுவோம். எப்படி தள்ளுபடி பண்ணுவீங்க? இந்தியான்றது ஒரு ஃபுல் கண்ட்ரி, அதை விட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் விளக்கு வைப்பீங்களா? எப்படி விளக்கு வைப்பீங்க? அதெல்லாம் பண்ண முடியாது.
இப்போ இந்த இடம் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும்.
கண்டிப்பாக மாற்றம் வேணும். Because annamalai கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்காரு. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட. அதனால் அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்ப்போம். அதான் ஒரு வாய்ப்பு.
என்ன ஜெயிச்ச பிறகு என்ன மாதிரி கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க ஒரு ஐடியா?
எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்கும்.
ம்.
பட் அது எல்லாமே கவர்மெண்ட்டால் சாத்தியம் இல்லை. Because இன்னைக்கு எக்கனாமி எப்படி இருக்கோ அதை டிபெண்ட் பண்ணி தான் எதுவுமே கொண்டுட்டு வர முடியும். பட் இன்னைக்கு இந்திய இன்னைக்கு கோவிட்க்கு அப்புறம் மற்ற கண்ட்ரி எல்லாமே கீழே போயிடுச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் கவர்மெண்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ இந்தியாவில் இருக்கிறனால அவங்க கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு ஒரு மாற்றம் வரும்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை குழந்தைங்களுக்காகவும் நாளைக்கு வர தலைமுறை ஆகட்டும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இவங்களே சொல்லிக்கிறாங்க சார், அது மக்களுக்கான ஆட்சின்றது வந்து மக்கள் கிட்ட தான் கேட்கணும். இது மக்கள்கிட்ட போய் கேட்கணும், அவங்க சொல்லக்கூடாது. ஆட்சியில் இருக்கவங்க வந்து சொல்லக்கூடாது மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லி. மக்கள் கிட்ட கேட்கணும் எது உங்களுக்கான ஆட்சின்னு சொல்லி. மக்கள் சொல்றது இப்போ மோஸ்டா இதுக்கு முன்னாடி சொன்னவங்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஏடிஎம்கே டிஎம்கே இருந்துச்சுன்னா அது காரணம் வந்து ஒவ்வொருத்தர் வந்து கலைஞருக்காகவும் ஒவ்வொருத்தர் ஜெயலலிதா அம்மாக்காகவும் ஒவ்வொருத்தர் எம்ஜிஆருக்காகவும் அந்த பீரியட் முடிஞ்சிச்சுங்க. அந்த மாதிரி ஆட்கள் முடிஞ்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸ் நிறையா இருக்காங்க. இப்போ இருக்க மக்கள் சுதாரிச்சுக்கிட்டாங்க, என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், இனி என்ன யார் வந்தால் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான சேஞ்சஸாக இருக்கும். மக்களோட ஆட்சி எதுன்னு இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக தெரிய வரும்.
கசட தவற வல்லினா எரள வரல எடையினா ஞஞன் நம்மனை மெல்லினம்னு எனக்கு தெரியுமையா. இப்போ இருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு சொல்ல சொல்லு. நான் வெறும் எஸ்எஸ்எல்சி தான் படித்தவன். இப்போ நீ ஒரு பட்டதாரி ஆசிரியர் கூப்பிட்டு நான் சொல்கிறதெல்லாம் சொல்லுவானா? காணா ஞானா சானா வரிசையை எழுதுவானான்னு கேளு, தெரியாது. இவன் தமிழ் தமிழ் தமிழ்னு இந்த ஐம்பது அறுபது வருஷமும் நம்மளை ஏமாற்றி இவன் எங்கள் அப்பன் மக்க புள்ளவ அவங்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க இந்தக்காரங்க வச்சிருக்க ஸ்கூலில் போகிறாம ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால சரித்திரத்தை இன்னைக்கு புரட்டி போடக்கூடிய ஒரு புயலா வந்து annamalai வந்திருக்காரு. அப்படி வந்திருக்கக்கூடிய annamalai சட்டமானாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி, கல்வி ஆனாலும் சரி, எல்லாத்துலேயும் வந்து மிக தெரிஞ்ச மிக தெளிந்த அளவு அறிவாற்றல் உள்ளவராக இருக்கார். அது மட்டுமல்ல, மக்களுடைய அன்றாட அடிப்படை பிரச்சனைகளை பற்றி, அன்றாட கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. விவசாயிகள் வந்து வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டப்படுறாங்கிறத பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஒரு காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் எந்த மாதிரி சிரமத்தில் இருக்காங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பண்பட்ட வகையில் annamalai இருக்கார். அப்படிப்பட்ட நல்ல படித்த மனிதர் இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி வந்ததில் இன்றைக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு அரசியலில் ஒரு புதிய வரவா, ஒரு புதிய புயலாக வந்திருக்காரு. நிச்சயமா இது மிகப்பெரிய அளவு தமிழக அரசியலை புரட்டி போடும். அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை எட்டும். annamalai வந்து நிச்சயமாக ஒரு புதிய ஒரு சரித்திரத்தை தமிழகத்தில் படைப்பார். பல இடங்கள்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய தேசிய கூட்டணி கட்சிகளும் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை.
இப்படியே இருந்ததுன்னா கடைசி வரையும் வந்துட்டு நம்ம இதே இதில் தான் இருப்போம். வளர்ச்சி எங்கேயுமே வரவே வராது. நம்ம வளர்ச்சி அடையணும்னா நம்ம வந்து ஒரு தடவையாவது மாற்றி ஓட்டு போட்டால் மட்டும்தான் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ குஜராத் எடுத்துக்கோங்க, மோடிஜி வந்து முதல்ல வந்து சிஎம்மாக இருந்தார் குஜராத்தில். இப்போ குஜராத் இப்போ வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு மாறணும்னா தமிழ்நாட்டுக்கு பிஜேபி வரணும். அப்போ தான் தமிழ்நாடு வந்து இந்தியா லெவலில் ஃபஸ்ட் இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக மோடிஜி வந்து நல்லது பண்ணுவார். அவர் தமிழ் கற்றுக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு. அவர் வந்து தமிழ் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கற்றுப்பார். கற்றுக்கிட்டாருன்னா தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலமாக மாறும். இதுக்கு வந்து நம்ம வந்து தாமரைக்கு வந்து வாய்ப்பளிக்கணும். இப்போ வந்து annamalai வந்து மிகப்பெரிய வேகத்தில் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து டிஎம்கேவோட பிம்பத்தையும் ஏடிஎம்கேவோட பிம்பத்தையும் வந்துட்டு annamalai ஒரு ஆளாக நின்று எல்லாத்தையும் உடச்சிட்டு இருக்கிறாரு. தாமரைக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னா நம்ம தமிழ்நாடே வந்து இந்தியாவில் முதன்மை மாநிலமாக மாறும்.